கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான்.
தமிழக முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான மறைந்த ஜெயலலிதாவின் பிறந்தநாள் இன்று புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதியில் நகர கழக செயலாளர் அன்பழகன் உடையார் தலைமையில் கொண்டாடப்பட்டது. நெல்லித்தோப்பு தொகுதி செயலாளர் டாக்டர் கணேஷ் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்து மற்றும் இதன் ஏற்பாட்டில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்று பிப்ரவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் திங்கட்கிழமை காலை எட்டு மணி அளவில் நெல்லித்தோப்பு மார்க்கெட் அருகில் கிச்சடி பொங்கல் அன்னதானமாக வழங்கி இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டது. மற்றும் ஏழை எளிய மக்களுக்கும் மறைந்த தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் புகழ் எடுத்துரைக்கப்பட்டது. முன்னதாக அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மறைந்த தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் திருவுருவப்படத்திற்கு நகர கழக செயலாளர் அன்பழகன் உடையார், முன்னாள் மாநில எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சிவாலய இளங்கோவன், நெல்லித்தோப்பு தொகுதி அதிமுக தொகுதி செயலாளர் டாக்டர் கணேஷ் ஆகியோர் மலர் தூவி மலரஞ்சலி செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நெல்லித்தோப்பு தொகுதி சக்தி நகர் வார்டு பகுதியில் தொகுதி கழக செயலாளர் டாக்டர் கணேஷ் மற்றும் வார்டு செயலாளர் முரளிராஜ் ஏற்பாட்டில் சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர் ஜெயந்தி, தொகுதி தலைவர் சங்கருடையார், துணை செயலாளர் ஆர் ஜி எம் சண்முகம், பொருளாளர் ராமலிங்கம், சக்தி நகர் ஆசாரி தியாகராஜன் மற்றும் திரளான நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
இல்லை, பசித்தவன் மேல் பாவம் இல்லை, கிடைத்தவர்கள் பிரித்து கொண்டார், உழைத்தவர்கள் தெருவில் நின்றார். பலர் வாட வாட சிலர் வாழ வாழ ஒரு போதும் தெய்வம் பொறுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான்.
இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார். இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார். மடி நிறைய பொருள் இருக்கும், மனம் நிறைய இருள் இருக்கும். எது வந்த போதும் பொதுவென்று வைத்து வாழ்கின்ற பேரை வாழ்த்திடுவோம். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான்? இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்கா கொடுத்தான்? இல்லை ஊருக்காக கொடுத்தான். புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக. கங்கை யமுனை காவிரி வைகை ஓடுவதெதற்காக? நாளும் உழைத்து தாகம் எடுத்த தோழர்கள் நமக்காக. கேள்விக்குறி போல் முதுகு வளைந்து உழைப்பது எதற்காக? மானம் ஒன்றே பெரிதென எண்ணி பிழைக்கும் நமக்காக. புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக. நிழல் வேண்டும் போது மரம் ஒன்று உண்டு, பகை வந்த போது துணை ஒன்று உண்டு, இருள் வந்த போது விளக்கொன்று உண்டு, எதிர்காலம் ஒன்று எல்லோர்க்கும் உண்டு. உண்மை என்பது என்றும் உள்ளது தெய்வத்தின் மொழியாகும். நன்மை என்பது நாளை வருவது நம்பிக்கை ஒளியாகும். புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக.
பொருள் கொண்ட பேர்கள் மனம் கொண்டதில்லை, தரும் கைகள் தேடி பொருள் வந்ததில்லை. மனம் என்ற கோயில் திறக்கின்ற நேரம் அழைக்காமல் அங்கே தெய்வம் வந்து சேரும். அழுதவர் சிரிப்பதும் சிரித்தவர் அழுவதும் விதி வழி வந்ததில்லை. ஒருவருக்கென்றே உள்ளதை எல்லாம் இறைவனும் தந்ததில்லை. புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக தோழா, ஏழை நமக்காக.